சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஆதவ் அர்ஜுனாவுடைய வந்து அந்த கருத்துக்களும் சரி, இல்லை விஜயோடைய கருத்துக்களும் சரி, ஏன் விகடன் குழுமத்தினுடைய தலைவராக இருக்கிற சீனிவாசன் அவருடைய கருத்துக்களுமே வந்து கான்ட்ரவர்சியாக தான் இருந்துச்சு. அப்ப இதுக்குள்ள போய் தெரிஞ்சே போய் எப்படி மாட்ட முடியும் எங்களுக்கு?
முன்னாடியே கணிச்சிட்டாரா thirumavalavan அங்க இதுதான் நடக்க போகுது அப்படின்ட்டு?
ஆமா ஆமா, அதை கட்டுரை எங்க சொல்லி.
அப்படி கணிச்சிட்டாருன்னா ஆதவ் அர்ஜுனாவை அனுப்பியிருக்க வேண்டாமே.
ஆனா aadhav arjuna
திமுக கூட்டணி உடையாது, அதுல இருந்து விலகி வரமாட்டோம்னு இவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்ப அந்த அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு போலாம்ல, இவர் மீறி அதை என்ன நடந்துட போகுது சார்?
பல தொழில்கள் நடத்திட்டு இருக்காரு, அவர் மல்டி மில்லியனராக இருக்காரு என்பதற்காகவே ஒரு அவருக்கு சலுகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. 10 துணை பொதுச்செயலாளர்கள் இருக்கிறாங்க, அதுல அவர் ஒருத்தர். எல்லா துணை பொதுச்செயலாளர்கள்ட்டையும் என்ன வந்து நடைமுறை கடைபிடிக்கப்படுமோ அந்த நடைமுறை தான் அவர் மீதும் கடைபிடிக்கப்படும். யார் எங்கள் கூட்டணி சிதைக்க முயற்சிக்கிறாங்கன்னு வெளிப்படையானது. அது என்ன வெளிப்படையானது? அது வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ், திமுக வெற்றி கூட்டணி விரும்பாத கட்சிகள், ஏன் அதிமுக உட்பட சொல்றேன், இதுக்கு தொடர் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு நேற்று இல்லை,
விஜயும் அதுல வராரா?
நாங்கள் 40 வருஷம் கட்சி நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் நேற்று வந்து விஜய் பின்னாடி எப்படி ஓட முடியும்? எங்களுக்கு தலைமை ஏற்கிறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு? எங்களுக்கு எங்கள் தலைவரை தலைமை ஏற்பதற்கு விஜய்க்கு தகுதி உண்டா? அல்லது எங்கள் கட்சிக்கு தலைமை ஏற்பதற்கு தவெகவுக்கு தகுதி உண்டா? எதுவுமே இல்லாம உங்ககிட்ட என்ன இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது, அல்ல ப்ரூவ் பண்ணல, நிரூபிக்கப்படல. நீங்க வந்து எங்களுக்கு அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன்னா அதை நம்பிக்கிட்டு ஓட முடியுமா?
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொன்னது thirumavalavan அவர்கள். அதுக்காக தான் விஜய் அவர்கள் மாநாட்டுல நாங்க ஆட்சியிலும் பங்கு தருவோம் அதிகாரத்திலையும் பங்கு தருவோம்னு விஜய் அவர்கள் சொன்னார். அப்ப அந்த சர்ச்சையை தொடங்கியது thirumavalavan அவர்கள் தானே. newsglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளோடு இணைந்திருக்கிறார் விசிகாவின் மாநில பொதுச் செயலாளர் திரு ரஜினிகாந்த் அவர்கள். வாருங்கள், அவரோடு விவாதிப்போம். சார் வணக்கம் சார். அந்த புத்தக வெளியீட்டு விழா புத்தக வெளியீட்டு விழாவா தான் நடந்ததா இல்ல ஒரு அரசியல் விழாவாக நடந்ததா உங்க பார்வையில?
நிச்சயமாக அது வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவாக நடக்கலை. அதனுடைய தன்மை எதுவுமே அதில் இல்லை. வெறுமனே ஒரு வந்து புத்தகத்தை வந்து எல்லாரும் பிடிச்சி நின்னாங்க, கொடுத்தாங்க வெளியே. முழுக்க முழுக்க அது வந்து ஒரு அரசியல் விழாவாகத்தான் நடந்தது. அரசியல் விழா என்பதை விட அரசியல் மாநாட்டில் பேசுகிற பேச்சுக்களை தான் அங்கே பேசினாங்க. அல்லது வந்து ஒரு ஆளும் கட்சிக்கு எதிராக வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் பேசுகிற பேச்சு இதுதான் வந்து பேசப்பட்டது. இது இந்த அடிப்படையில் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்கள் முன்கூட்டியே இதை நன்கு உணர்ந்ததால் தான் இப்படிப்பட்ட சிக்கல்களில் வந்து நாம் வந்து சிக்கிக்கொள்ள தேவையில்லை என்பதற்காக இந்த விழாவை அவர் புறக்கணிச்சார். அது வந்து வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்தார். அப்போ அவர் எடுத்த முடிவு என்பது சரி என்பதை அந்த நிகழ்வே வந்து வந்து அம்பலப்படுத்தியிருக்கிறது. அதை தான் நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஏன்னா ஓப்பனா பேசக்கூடிய thirumavalavan அவர்கள், எதிர்கட்சி அவங்க கூட்டணியில இருக்கவங்க கிட்டேயே ஓப்பனா பேசக்கூடிய thirumavalavan அவர்கள் இந்த aadhav arjuna விஷயத்துல ஒரு பாலிஷ்டாவே பேசுறாரு. எல்லா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயமே பாலிஷ்டா தான் இருந்தது, இப்பயுமே ஒரு பாலிஷ்டாவே அவர் பேசுற மாதிரி இருக்கே.
இல்லை இல்லை, நீங்கள்
அவர் நிதி தரக்கூடிய இடத்துல இருக்கிறாரு அப்படின்றதுனால அவர் மௌனம் காக்குறாரா?
இல்லை இல்லை, இதெல்லாம் நகைப்புக்குரிய குற்றச்சாட்டு, நகைப்புக்குரிய பார்வை. இது அவர் மீது மட்டுமல்ல. அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, எங்கள் கட்சியில் அடிமட்ட தொண்டனை கட்சியில் நடவடிக்கை எடுப்பதாக இருந்தாலும் கூட அது பலமுறை யோசிப்பார் தலைவர், பலமுறை வந்து அது குறித்து விசாரிப்பார். அதில் வந்து ஏதாவது தவறு நடந்திருக்கு என்கிற பட்சத்தில் தான் அது அடிமட்ட தொண்டனை கூட நடவடிக்கை எடுப்பார். இப்போ aadhav arjuna வந்து நிதி கொடுக்குறாரு, எந்த நிதி கொடுத்தாரு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் வந்து அப்பட்டமான ஒரு அவர் பணம் வச்சிருக்காரு அப்படிங்கிறதுனால அவர் வந்து மல்டி சொல்லிடுறேன் நான் let me complete ஃபர்ஸ்ட்.
தேர்தல் வியூகம் வகுக்கிற இடத்துல கூட தான் அவர் இருக்காரு, அந்த காரணத்தினால கூட இருக்கலாம்ல சார்.
நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். அவர் வந்து பல தொழில்கள் நடத்திட்டு இருக்காரு, அவர் மல்டி மில்லியனராக இருக்கார் என்பதற்காகவே ஒரு அவருக்கு சலுகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா வந்து கட்சியினுடைய பொது துணை பொதுச்செயலாளர்கள் போல தான் அவரும் கூட 10 துணை பொதுச்செயலாளர்கள் இருக்கிறாங்க. அதில் அவர் ஒருத்தர். எல்லா துணை பொதுச்செயலாளர்கள்ட்டையும் என்ன வந்து நடைமுறை கடைபிடிக்கப்படுமோ அந்த நடைமுறை தான் அவர் மீதும் கடைபிடிக்கப்படும். அதனால் வந்து என்னென்னா, யார் எங்கள் கூட்டணி சிதைக்க முயற்சிக்கிறாங்கன்னு வெளிப்படையானது. அது என்ன வெளிப்படையானது? அது வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ் வந்து இந்த திமுக வெற்றி கூட்டணி விரும்பாத கட்சிகள், ஏன் அதிமுக உட்பட சொல்கிறேன், விரும்பாத கட்சிகள் வந்து இதுக்கு தொடர் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு நேற்று இல்லை, என்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட இருக்கலாம், சொல்ல முடியாது.
விஜயும் அதுல வராரா
அவரும் வந்து அப்படிப்பட்ட ஒரு நபர்களுக்கு வந்து தெரிந்தோ தெரியாமலோ கைப்பாவையாக மாறி இருக்கலாம். அப்போ அவர் வந்து திடீர்னு அறிவிக்கிறார்ல, எங்களை குறிவைத்து சில அறிவிப்புகளை செய்கிறாரு, எங்களை குறிவைத்து சில காய்களை நகர்த்துறாரு, தேவையில்லாமல் எங்கள் தலைவரை வந்து அந்த நூல் வெளியீட்டு விழாவில் கூட தேவையில்லாமல் உண்மை தெரியாமல் வந்து விமர்சனம் பண்ணுற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். இன்னும் திமுகவுடைய கூட்டணி நெருக்கடியால் தான் திருமாவளவனால் இங்கே அண்ணன் திருமாவளவனால் கலந்து கொள்ள முடியல, அவர் மனசெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்ல.
சார்? அப்ப ஏன் சார் வரல thirumavalavan அவர்கள் இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு ஏன் வரல?
எது ரொம்ப தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதாவது என்னன்னு கேட்டு, நான் ஆரம்பத்தில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் அதுக்கு பதில். அங்கே பேசப்பட்டது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அங்கே பேசப்பட்டது நான் என்ன கேட்குறேங்க, அது அம்பேத்கர் குறித்து ஒரு 36 பேர் எழுதிய கட்டுரைகள் அடங்கிய ஒரு தொகுப்பு. அதில் எங்கள் தலைவருடைய நேர்காணலும் இருக்குது. அதில் வந்து ஆனந்த் டெல்டும்டே வந்து உலகறிந்த அல்லது இந்தியாவின் மிக முக்கியமான அறிவுஜீவியாக இருக்கிற ஆனந்த் டெல்டும்டேவுடைய கட்டுரையும் இருக்குது. இது மாதிரி 36 அறிவுஜீவிகளுடைய கட்டுரைகள் அடங்கிய தொகுப்பு. இந்த தொகுப்பு குறித்து கருத்து பேசப்பட்டதா, கட்டுரைகள் குறித்து கருத்து பேசப்பட்டதா, புத்தகத்தில் இருக்கிற இருக்கிற பொருள் அடக்கங்கள் குறித்து பேசப்பட்டதா? அம்பேத்கரிய கொள்கைகள் குறித்து பேசப்பட்டதா? அது பேசப்பட்டது. புத்தகத்தினுடைய சிறப்பு, கருத்து, அந்த கட்டுரைகளுடைய சிறப்பு, எழுதியவர்களுடைய சிறப்பு, இது குறித்து பேசினாதான் அது புத்தக வெளியீட்டு விழா. ஆனால் அங்கு பேசப்பட்டது என்ன? முழுக்க முழுக்க அரசியல், முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு எதிரான வெறுப்பு, முழுக்க முழுக்க இங்கே இருக்கிற வந்து சக்சஸ்ஃபுல் கூட்டணியாக இருக்கிற ஜனநாயக முற்போக்கு கூட்டணிக்கு எதிரான ஒரு பிரச்சாரம், முழுக்க முழுக்க வந்து இது அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு எதிரான ஒரு வந்து பிரச்சாரமாக அல்லது வந்து ஒரு வெறுப்பு கருத்துக்களை வெளியிட்ட ஒரு நிகழ்வாகத்தான் அது அமைந்தது. இரண்டு பேரை தவிர எனக்கு தெரிஞ்சு ஆனந்த் டெல்டுமுடே அவர் கருத்து சரியாக இருந்துச்சு, ஜஸ்டிஸ் சந்துருவோடைய கருத்து வந்து சரியாக இருந்துச்சு. பாக்கி வந்து இரண்டு பேருடைய கருத்து எங்களுடைய துணை பொதுச்செயலாளராக இருந்தாலும் கூட தப்புன்னா தப்பு தான். ஆதவ் அர்ஜுனாவுடைய வந்து அந்த கருத்துக்களும் சரி, இல்லை விஜயோடைய கருத்துக்களும் சரி, ஏன் விகடன் குழுமத்தினுடைய தலைவராக இருக்கிற சீனிவாசன் அவருடைய கருத்துக்களுமே வந்து கான்ட்ரவர்சியாக தான் இருந்துச்சு. அப்போ இதுக்குள்ளே போய் தெரிஞ்சே போய் எப்படி மாட்ட முடியும் எங்களுக்கு?
முன்னாடியே கணிச்சிட்டாரா thirumavalavan அங்க இதுதான் நடக்க போகுது அப்படின்ட்டு?
ஆமாம் ஆமாம், அந்த கட்டுரை எங்க சொல்லி ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க.
அப்படி கணிச்சிட்டாருன்னா ஆதவ் அர்ஜுனாவை அனுப்பியிருக்க வேண்டாமே.
தாய் சொல்னு ஒரு வார்த்தைகளை வெளியிட்டிருக்காரு. என்ன வார்த்தை? அதாவது என்னென்னா, சூதறிந்து தவிர்த்தோம், சூழ்ச்சி எறிந்து அதை வந்து நாம் வந்து புறக்கணித்தோம்னு சொல்லியிருக்கார். என்ன சொல்கிறாரு? இது எதற்காக கூட்டப்படுகிறது, இதனுடைய உள்நோக்கம் என்ன
திமுக கூட்டணியை உடைப்பதற்காக கூட்டப்படுகிறதுன்னு திருமாவளவனுக்கு ஏற்கனவே தெரியுமா?
என்பதை முன்கூட்டி அறிந்து நாம் இதில் வந்து ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்த தேவையில்லை. நாம் வந்து கூட்டணி இங்கே வந்து இருக்கிற கொள்கை எதிரிகள் அல்லது வந்து இந்த கூட்டணிக்கு எதிரானவர்களுக்கு ஒரு தீனி போட தேவையில்லை என்பதற்காகத்தான் தவிர்த்தோம் என்று தெளிவாக சொல்லிட்டோம். ஆனால் நடந்தது அதுதானே. ஆனால் aadhav arjuna
திமுக கூட்டணி உடையாது, அதுல இருந்து விலகி வரமாட்டோம்னு இவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்ப அந்த அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு போலாம்ல, இவர் மீறி அதை என்ன நடந்துற போகுது சார்?
இல்லை, அங்கே போனால் தேவை. இப்போ இவர் எங்கள் தலைவரை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசினா அதுக்கு பதில் சொல்கிற சூழல் ஏற்படும். அது நல்லா இருக்குமா? அதுக்கு போகாமல் இருப்பது தானே நாகரிகம், அதை தவிர்ப்பது தானே நாகரிகம். போய் அங்கே வந்து சிக்கல்களை வந்து நாம் ஏற்படுத்திக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறது எந்த விதத்தில் சரி? இன்னொரு கேள்வி கேட்டீங்க,
ஆதவ் அர்ஜுனா ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்காரு கூட்டணியை குறித்து. அப்ப திரும்பவும் இதுல பேசுவாருன்னு முன்னாடியே கணித்த thirumavalavan, இந்த விஷயத்துல ஒரு சர்ச்சை வரும்னு முன்னாடியே கணித்த thirumavalavan அப்ப ஆதவ் அர்ஜுனாவை அனுப்பாம இருந்திருக்கலாமே.
அதை தான் நான் சொல்ல வரேன். என்னன்னா,
இவர் போனா மட்டும்தான் சர்ச்சை இல்ல, aadhav arjuna போயிருந்தா இப்ப சர்ச்சை நடந்திருக்கு. முன்னாடியே கணித்தவர் இவரை நிறுத்தி இருக்கலாமே போகாம.
நான் சொல்லி அதை தான் நான் பதில் சொல்ல வரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நூலை தொகுத்து அதை கொண்டு வருகிற பணியில் அதை செய்தது இரண்டு நிறுவனங்கள். முதன்மையானது வந்து விகடன் குழுமம். அதற்கு உதவியாக இணையாக இருந்து அந்த நூலை வெளிக்கொண்டு வந்ததில் வாய்ஸ் ஆஃப் காமனுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. அந்த வாய்ஸ் ஆஃப் காமனுடைய தலைவர் தான் aadhav arjuna.
இந்த நூல் வடிவம் பெறுவதற்கும் நூலை தொகுப்பதற்கும் அதை கொண்டு வருவதற்கும் முக்கிய பங்காற்றிருக்கிற Aadhav Arjuna voice of common என்கிற அமைப்பினுடைய தலைவராக அதில் கலந்து கொள்வதில் எந்த மாற்று கருத்து எங்களுக்கு இருக்க முடியாது. அதே சமயத்தில் அவர் கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளராக இருக்கிற காரணத்தினால தான் அவரே வந்து அணுகி எங்கள் தலைவரை வந்து கேட்குறாரு, ஆனால் நாங்கள் இதில் போய் கலந்துக்குவான்னு கேட்கும் பொழுது நீங்கள் கலந்துங்க, நீங்கள் தவிர்க்கிறது சரியில்லை, உங்களை போகக்கூடாது என்று சொல்லுவதே வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானது, நீங்கள் போய் கலந்துக்கிறது பிரச்சனை கிடையாது, ஆனால் கவனமாக பேசிட்டு வாங்க அப்படின்னு ஒரு தான் வந்து போனால் வேறு சிக்கல் ஏற்படும். இவர் வந்து அதில் ஒரு பார்ட்டு, அந்த வந்து அந்த புத்தகம் வர்றதுலேயே அந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு பார்ட்டு, அவரை தடுப்பது சரியாக இருக்காது, அது அவருடைய ஜனநாயக உரிமை. எல்லாத்துலேயும் வந்து கட்சியினுடைய பொறுப்பாளர் இருக்கிறதுனாலே வந்து எல்லா விஷயத்தையும் நாம் தடுக்க முடியாது. ஆகவே அப்படியே போய் கலந்துக்கிட்டனாலும் நீங்கள் கலந்துக்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை, ஆனால் கவனமாக பேசுங்க என்று சொல்லுவது தான் ரொம்ப சரியான ஒரு வழிகாட்டுதலோடு தான் அனுப்பியிருக்கார். அங்கே அவர் அதை வந்து மீறினத்தினால்தான் நடவடிக்கை குறித்து இப்போ எங்கள் தலைவர் பேசியிருக்கார்.
இப்போ சிக்கல் வரும் சிக்கல் வரும் அப்படின்னு சொல்றாரு, போகாமலே சிக்கல் வரும்னு சொல்லிட்டாரு. அப்ப திமுக கூட்டணி உடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவர் பயப்படுறாரு, அதனால அவர் சிக்கல் வரும்னு சொல்லி இதை தவிர்த்துட்டாரா?
அதாவது திமுக கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் தேவையற்ற சர்ச்சைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, தேவையற்ற அனுமானங்களுக்கு இல்லை.
ஆனா அந்த சர்ச்சையை உருவாக்குனதே thirumavalavan அவர்கள் தானே. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொன்னது thirumavalavan அவர்கள். அதுக்காக தான் vijay அவர்கள் மாநாட்டுல நாங்க ஆட்சியிலும் பங்கு தருவோம் அதிகாரத்திலையும் பங்கு தருவோம்னு vijay அவர்கள் சொன்னாரு. அப்ப அந்த சர்ச்சையை தொடங்கியது thirumavalavan அவர்கள் தானே
எப்போ தொடங்கினான்னு தெரியுமா உங்களுக்கு? 1999. 1999 இங்கே அதிகாரம் வந்து இல்லாத மக்களுக்கு, அதிகாரத்திலிருந்து மிக பெரிய தொலைவில் வந்து வைக்கப்பட்டிருக்கிற விளிம்பு நிலை மக்களை அதிகாரப்படுத்துவதற்காக வெளியிடப்பட்ட முழக்கம் அது. அந்த முழக்கத்தில் அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கும் எங்களுக்கு உடன்பாடு, என்றைக்கும் எங்களுக்கு உடன்பாடு. இந்த கருத்து வந்து திமுக கூட்டணிக்காக வைக்கப்பட்டதல்ல, அல்லது வந்து இங்கே உடனடியாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வந்து நாம் பெற்ற முடியும், அல்லது ஒரு சிக்கலை ஏற்படுத்தணும், அல்லது திமுக தலைமைக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தணும் என்பதற்காக வைக்கப்பட்டதல்ல. இது கட்சியினுடைய முக்கிய லட்சியங்களில், கோட்பாடுகளில், குறிக்கோளில் ஒன்று. அதை வந்து அவர் 99லேருந்து அந்த கருத்தை வச்சிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக அந்த எப்படி கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி உருவானது, கட்சியினுடைய வந்து கொள்கை கோட்பாடுகள் என்ன என்பதை பேசுகிற பொழுது ஒரு அரங்க கூட்டத்திற்குள் கட்சியினர் மத்தியில் அந்த கட்சியினுடைய வரலாறை பேசுகிற பொழுது தெரிவிக்கப்பட்ட கருத்து ட்வீட் பண்ணப்பட்டு அது வந்து சிக்கலாக இப்போ பேசப்படுதுன்னு வச்சுங்களேன். அதில் சிக்கல் கிடையாது. ஆனால் வந்து அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வந்து அது பெரிய சர்ச்சையாக மாற்றியிருக்கிற ஊடகவாதிகள் அல்லது வந்து எங்களுக்கு எதிரான கருத்தியலாளர்கள் இவங்க தான் சிக்கலை ஏற்படுத்தியிருக்காங்களே, எங்கள் தலைவர் சிக்கலை ஏற்படுத்தலை.
சார். அந்த கூட்டணிக்கு வந்து அந்த சமயம் அது தேவையில்லாத ஒரு கருத்து. அந்த அந்த அவர் ஆட்சியில பங்கு அதிகாரம் பங்கு சொன்னதே ஒரு சர்ச்சை தானே சார்.
ஏங்க, அது எப்படிங்க? எந்த நேரத்தில் நாங்கள் எங்கள் கட்சிக்குள்ள எங்கள் கட்சியினுடைய மண்டல கூட்டத்தில் எங்களுடைய கட்சியினுடைய வரலாறை பேசுகிற பொழுது கட்சியினுடைய கோட்பாடு கொள்கைகளை பேசினா அதை ஏன் நீங்கள் தேவையில்லாம விமர்சிக்கிறீங்க? ஏன் வந்து அந்த கோட்பாட்டு கொள்கையில் என்ன பிரச்சனை? ஏன் அதை வந்து நாங்கள் வைக்கக்கூடாது? அதை வைக்கிற சூழலும் காலமும் இன்றைக்கு இல்லைங்கிறதுனால தான் வலியுறுத்தாமல் இருக்கிறோம். ஆனால் அந்த கொள்கையும் கோட்பாடும் எங்களுக்கு இருக்குது, அந்த லட்சியமும் எங்களுக்கு இருக்குது. நிச்சயமாக ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது எங்களுடைய முழக்கம்தான், எங்களுடைய குறிக்கோள் தான். அதை நிச்சயமாக நாங்கள் பெறுகிற காலம் வரும். அந்த காலத்திற்காக நாங்கள் காத்திருக்கிறோம்.
2026 வந்துருமா சார் அந்த காலம்?
அது 2026 சூழலில் தான் அது யோசிக்கணுமே ஒழிய இன்னைக்கே சொல்லிட முடியாது. இன்னும் 1.5 வருஷம் இருக்கு.
அந்த காலத்துக்கு தான் வழி வளர்க்கிறாரு விஜய் அவர்கள்.
காலம் என்று அவர் சொல்றாருன்னா அவர் என்னங்க வச்சிருக்காரு?
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்க தரோம்னு சொல்லிட்டு.
நான் என்ன கேட்குறேன், அவர் என்ன, அவருக்கு என்ன தெரியும், என்ன வச்சிருக்காரு? ஏங்க உங்களுக்கே சாப்பிட்றதுக்கு சட்டியில் வந்து சோறு இருக்கான்னு தெரில. நீ வயிறு நிறைய உனக்கு சாப்பாடு கொடுப்பேன், அவருக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுப்பேன், எப்படி சொல்ல முடியும்? முதல்ல வந்து நான் என்னட்ட இவ்வளவு உணவு இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து நிரூபிங்க. அப்புறம் தான் நீங்கள் மற்றவங்களுக்கு அந்த உணவை பகிர்ந்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குன்னு அர்த்தம். உங்ககிட்ட என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது. சும்மா கூடுற கூட்டத்தை வச்சுக்கிட்டு வந்து வேடிக்கை பார்க்க வந்தவங்க சினிமா நடிகருங்கிற அந்த புகழில் வந்து ஏற்படுற சில விளைவுகளை வச்சுட்டு நீங்கள் அறிவிச்சிங்கன்னா அந்த அறிவிப்பு வந்து நியாயமானதா அல்லது சரியானதா அல்லது வந்து நிரூபிக்கப்பட்டதா? நிரூபிக்கப்படாத ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நாங்கள் 40 வருஷம் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம், நாங்கள் நேற்று வந்து விஜய் பின்னாடி எப்படி ஓட முடியும்? எங்களுக்கு தலைமை இருக்கிறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குது? எங்களுக்கு எங்கள் தலைவரை தலைமை ஏற்பதற்கு விஜய்க்கு தகுதி உண்டா? அல்லது எங்கள் கட்சிக்கு தலைமை ஏற்பதற்கு தவெகவுக்கு தகுதி உண்டா? எதுவுமே இல்லாமல் உங்ககிட்ட என்ன இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது, அல்ல ப்ரூவ் பண்ணலை, நிரூபிக்கப்படலை. நீங்கள் வந்து எங்களுக்கு அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன்னா அதை நம்பிக்கிட்டு ஓட முடியுமா? அல்லது அதை அப்படியே வந்து உங்கள்கிட்ட தகுதி இருந்தாலும் அல்லது வந்து அது கொடுக்கறதுக்கான உங்களுக்கு வாய்ப்பு இருந்தாலும் உங்கள் கொள்கை, உங்கள் கோட்பாடு, உங்களுடைய செயல்பாடு இதுவரை கண்காணிக்கப்படுகிறது. அதெல்லாம் தெரியாமல் நாங்கள் போய் எப்படி ஒரு முடிவு எடுக்க முடியும்? நீங்கள் அவ்வளவு எளிதாக அவ்வளவு இலகுவாக எங்கள் கட்சியும் எங்கள் தலைவரும் எடை போடுவது என்பது சரியானதல்ல.
சார், இறுதியா ஒரு கேள்வி சார். விசிகாவுடைய கூட்டணியை எல்லா கட்சியும் ஒரு பலமா பாக்குறாங்க. அதிமுகவும் சரி திமுகவும் சரி ஒரு பலமா பாக்குறாங்க. இந்த மாதிரியான டைம்ல தொடர்ந்து சர்ச்சைகள் கட்சியின் மீது வந்து கொண்டே இருக்கு, தலைவர் மீதும் சரி கட்சியின் மீதும் வந்து கொண்டே இருக்கு. இது கட்சியை டார்கெட் பண்றாங்களா சார்?
நிச்சயமாக அதை தான் நாங்கள் சொல்கிறோம். கட்சியை டார்கெட் பண்ணுறாங்க என்பதை விட இந்த கூட்டணியை டார்கெட் பண்ணுறாங்க. அதாவது ஜனநாயக முற்போக்கு கூட்டணியை உடைக்க வேண்டும். இது 2021 வெற்றி பெற்றது, 2024 வெற்றி பெற்றது, அதற்கு முன்பு 2009 வெற்றி பெற்றது. இப்போ தொடர்ச்சியாக வெற்றிகளை குவித்து வருகிற ஒரு கூட்டணியாக இருக்கிறது. இந்த கூட்டணியில் சிதைவை ஏற்படுத்தினால்தான் வந்து எதிரிகள் வெல்ல முடியும், எதிரிகளுடைய வந்து திட்டம் நிறைவேறும் என்பதற்காக கூட்டணியை டார்கெட் பண்ணுறாங்க, கூட்டணியை குறி வைக்கிறாங்க, கூட்டணியை சிதைப்பதற்கு, கூட்டணியை பிளவுபடுத்துவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியில் தான் எங்களையும் எங்கள் தலைவரையும் எங்கள் கட்சியும் அவர்கள் வந்து எப்படியாவது வந்து டார்கெட் பண்ணி இதில் சிக்கலை ஏற்படுத்த முடியுமான்னு நினைக்கிறாங்க. அவர்கள் எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது. இந்த கூட்டணி எங்கள் தலைவர் அறிவித்ததை போல 2026 வெற்றிகரமான கூட்டணியாக இந்த மண்ணில் ஒரு மிக முக்கியமான விளைவை ஏற்படுத்தும், வெற்றி பெறும்.
உங்க நேரத்தை ஒதுக்கி எங்கள் கேள்விகளுக்கு பதில் சொன்னமைக்கு நன்றி சார்.
நன்றி.
சோனி அல்ட்ராவா 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.